ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சிவா கன்னித்தாய். என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஜுவல்லரி கலெக்ஷன் பார்க்க போகிறோம். ம் என்னக்கா கோல்டு ஜுவல்லரியா அப்படி சொல்லி கேட்பீங்க. கோல்டை வந்து காட்டுற அளவுக்கு என்கிட்ட வந்து இப்போதைக்கு வந்து கையில் இல்லை. இருக்கு, கொஞ்சம் தான் இருக்குது. ஆனால் வந்து எல்லாமே பத்திரமா அடகு கடையில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வந்து நான் வந்து ஒரு சில ஷார்ட்ஸ்லாம் பண்ணுறப்போ வந்து ஒரு சிலதை போட்டிருப்பேன். அதுதான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் சேனல் புதுசாக வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. வாங்க போகலாம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு நான் நிறையா ஷார்ட்ஸில் நான் வியர் பண்ணியிருக்கிறது இதுதான். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இது வந்து பாப்பாவுக்கு, எனக்கு இல்லை. அவங்ககிட்ட இருந்து தான் நான் ஒன்று ஒன்றா வாங்கி வாங்கி இது ஒரு ஷார்ட்ஸ் எடுத்துக்கிறோமா அப்படி சொல்லி கெஞ்சி கூத்தாடி வாங்கி போடுவேன். இது வந்து பெரிய பாப்பாவுடையது. ம் நல்லா இருக்குங்களா? ஆஹ் இதெல்லாம் இது வந்து இந்த மாதிரி வந்து கோல்டுல யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வந்து எனக்கும் ஒரு ஆசை இருக்கு போடணும் அப்படின்னு. ஆனா அதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லைன்றதும் எனக்கும் தெரியும். ஆசை இருக்க தானே செய்யும், ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். உம் நடக்கிறப்ப பாத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம வந்து புடவை கட்டி ஏதாவது ஒரு நல்ல ஒரு இதுக்கு கிளம்புறோன்றப்ப அது போடலாம். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சுடிதார். இப்போ இந்த இப்போ போட்டிருக்கேன் இல்லையா, இதுக்கே வந்து இது வந்து நல்லா இருக்குல்ல, மேட்சிங்காகவும் இருக்குது. இதோட ரேட் எவ்வளோமா?
தெரியாது. ஒரு
ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ரேட்லாம் எனக்கு வந்து சரியாக தெரியாது. இதோட ரேட்டு இதுக்கு வந்து மேட்சிங்காக வந்து பார்த்தீங்கன்னா கம்மலும் உண்டு. ம் இது இது ஃபர்ஸ்ட் காட்டினேன் இல்லையா, இது வந்து இரநூறுபா. இதுக்கு இதோட வந்து செட்டா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிமிக்கி கம்மல் நல்லா இருக்குங்களா? செம்மையா இருக்கும். நான் இது இது வியர் பண்ணதே கிடையாது. இது மட்டும் தான் போட்டிருக்கேன். இது வியர் பண்ணதே கிடையாது. இது இதுக்கு வந்து செட்டா உள்ளது இந்த இயரிங். அப்புறம் வந்து இதோ ஏதோ ஒன்று இருக்கு, நெத்தி சூட்டி நல்லா இருக்குங்களா? நான் இதெல்லாம் போட்டு நான் வியர் பண்ணி நான் இதுவா எடுத்ததே இல்லை. அப்புறமேட்டு அதோட செட்டு தான் இதுவும். தெரியுதுங்களா? இது வந்து இங்க மாட்டுறது. ம் நான் எப்படி இருக்கேன்? இது வந்து ஒரு செட்டு ஃபுல்லாவே வந்து த்ரீ ஹண்ட்ரட். ஃபுல்லாக வந்து த்ரீ ஹண்ட்ரட். இது இது மட்டுமே டூ ஹண்ட்ரட். இந்த இரநூறுபா த்ரீ ஹண்ட்ரட். கழட்டிடலாம், பொம்மை மாதிரி உட்காந்துட வேண்டியதாக இருக்கு.
ஆ, முடி மாட்டிக்கிச்சு, ஆத்துட்டேன். ம் நிறையாலாம் இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி டூ டூ ஹண்ட்ரடே இருக்கும்னு சொன்னேன்னா அதுக்கு வந்து மேட்சிங் கம்மல் நல்லா இருக்குதுங்களா? அப்புறம் அந்த இந்த செட்டு காட்டினேன் இல்லையா, ஃபர்ஸ்ட் ஒரு செட்டு, அதுக்கு வந்து இதெல்லாம் இருக்குது. இதோ மொத்தமாக வந்து நான் வியர் பண்ணி ஒரு நாள் காட்டுறேன். இதெல்லாம் வந்து நான் தனி மேட்சிங்காக உள்ளது நான் தனித்தனியாக போட்டிருக்கேன். அது கூட அது ரெண்டு தான் போட்டிருக்கேன், வேற எதுவும் போட்டதில்லை. அதுக்கு மேட்சிங்காக அந்த வளையல் கூட மேட்ச் பண்ணிக்கலாம். வளையல் பாருங்க, நல்லா இருக்கு இல்லையா? எனக்கு இந்த மாதிரி வளையல் வந்து நான் வந்து அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டேன். நான் எப்பவுமே கண்ணாடி வளையல் தான் போடுவேன். எங்கேயாவது போகிறோம், எங்கேயாவது போறனால எங்கே போகிறேன், வருஷத்துல ஒரு நாள் அம்மா வீட்டுக்கு தூத்துக்குடி போகிறேன், அப்போ வந்து கொஞ்சம் நல்லா கிளம்பணும் அப்படின்னு ஆசைப்படுவேன். அப்போ வந்து சரி இந்த வளையல் போட்டுக்கலாம்னு வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜிமிக்கி கம்மல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்களே, நான் நிறைய ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். ஜிமிக்கி யாருக்கெல்லாம் பிடிக்கும் அவங்களும் ஒரு கமெண்ட் பண்ணுங்க. ஜிமிக்கிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு கம்மலும் இருக்கு. இது வந்து பிங்க் கலர், ஓகேங்களா? அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதோ இந்த இயரிங்கும் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இது வந்து டூ ஃபிஃப்டி. நான் நான் தான் வாங்கினேன் ஆசைப்பட்டு, சரி நல்லா இருக்குதே நம்மளே வந்து யூஸ் பண்ணலாம் அப்படி சொல்லி வாங்கின இயரிங் தான் இது. ஆனால் நான் யூஸ் பண்ணவே இல்லை இது வரைக்கும். எப்போவாவது போட்டிருப்பேன், முன்னால் போட்டிருப்பேன். சேனல் ஆரம்பிச்சு புதுசில் இதெல்லாம் மாற்றி போட்டிருக்கேன், கொஞ்சம் நான் கொஞ்சம் போட்டிருப்பேன் நினைக்கிறேன். அப்புறம் வந்து இது ஒரு ஜோடி கம்மல். நிறையாலாம் இல்லை, கம்மி தான், சீக்கிரமாக முடிச்சிடலாம் பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் ஒன்றும் ரொம்ப பெருசாக இல்லை. இது கூட இதுவும் அந்த அந்த மாடல் தான். ஆனால் எனக்கு இது அவ்வளோவா வந்து பிடிக்கல. சரி இது வந்து இந்த இது வந்து ரோப் மாடல், ரோப் மாடல். இது கூட ப நான் போட்டு ஷார்ட்ஸ் எடுத்திருக்கேன். இது மேட்சிங் கம்மலும் உண்டு. அதுதான் இதோட கம்மல், இதோ மேட்சிங் கம்மல். இது வந்து எனக்கு இந்த மாடல் ஒன்று அந்த அளவுக்கு இந்த ரோப் மாடல் ஒன்று தான் எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. அது நான் அடிக்கடி போடுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறமா நான் வந்து எப்போ பாரு பூ வச்சுட்டு வந்திருப்பேன் நிறையா ஷார்ட்ஸில். அதெல்லாம் வந்து ஒரிஜினல் பூலாம் இல்லைங்க, இந்த இந்த பூவை தான் வச்சுட்டு வச்சுட்டு வந்திருப்பேன். ம் அதையும் அடிக்கடி இது பண்ணி இப்போ <laughs> பிச்சுட்டேன். அதுவும் இந்த இந்த பூ தான், இந்த ரெண்டு பூ தான் வச்சுட்டு வந்திருப்பேன். இந்த வருங்க கொட்டுது, என்ன ஒரு அழகில் இருக்கிறது. அப்புறம் இது பார்ப்பீங்க, இது பிடிச்சிருக்கும் இல்லையா? ஏதாவது ஜடை பின்னம்னா கொண்ட முடி வச்சுட்டு அடியில பின்னுவாங்கல்ல, அப்படி போட்டுக்க வேண்டியதான். அப்புறம் கையில சும்மா ஃபேன்சியா சுடிதார் அந்த மாதிரி பாடுறப்போ வந்தோ நல்லா இருக்குங்களா? நான் இதெல்லாம் போடவே மாட்டேன். வயசு பிள்ளைங்களையும் ஆசைப்பட்டு போட்டதும் கிடையாது, இப்பவும் சரி போட்டதில்லை. பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பசங்களுக்கு அவங்களுடைய ஃப்ரெண்டுலாம் நிறையவே கிஃப்ட் பண்ணியிருக்காங்க பர்த்டே அந்த மாதிரிலாம். அந்த மாதிரிலாம் இதுல இன்னும் நிறைய இருக்கு, நல்ல நல்லதா அழகழகானதெல்லாம் இருக்குது. ஆனால் அதை இப்போ வந்து இப்போ வீடியோல காட்ட முடியல. ம் இந்த கிளிப்பு பார்த்தீங்களா, தெரியலன்னு நினைக்கிறேன். நல்லா அழகா இருக்கு. இது வந்து போன டைம் ஒவ்வொரியில நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிருந்தோம் இல்லையா, அங்க வாங்கினது. சூப்பரா இருக்கு பார்த்தீங்களா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் தான் டிசைன் எதுவும் தலை வர மாட்டேன் இல்லையா, அதனால வந்து அதை ஒன்றும் பெருசா நான் வந்து போடலை. அப்புறம் இந்த கம்மலும் போட்டு நான் வந்து ஷார்ட்ஸ் எடுத்திருப்பேன் எடுத்திருக்கேன் பாருங்க. ஷார்ட்ஸ்ல நான் கொஞ்சம் முன்னால் எடுத்திருப்பேன் இந்த கம்மலும் ஏர் பண்ணி. எனக்கு இந்த கம்மல் ரொம்ப பிடிக்கும். என் பொண்ணுடைய பர்த்டேக்கு யாருக்கோ யாரோ ஹிப் பண்ணது இது வந்து பாப்பாவுடைய பர்த்டேக்கு. நல்லா இருக்குதுங்களா? உம் அவ்வளோதாங்க. அப்புறமா என் ப இந்த வளையல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து எனக்கும் செட் ஆகும். இது நல்லா இருக்குங்களா? இதெல்லாம் வந்து ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி தான். நான் ஃபர்ஸ்ட்ல வந்து கண்ணாடி வளையல் போட முன்னாடி ஃபர்ஸ்ட்ல இதுதான் போட்டுட்டு இருந்தேன். அப்புறமா கல்யாணம் ஆகி அப்புறம் கண்ணாடி வளையல் தான் போடணும்னு சொன்னாங்க. அதனால நான் மாத்திக்கிட்டேன், கீழே போட்டேன். அதனால வந்து மாத்திக்கிட்டேன், இந்த வளையல வச்சு ஸ்டாப் பண்ணிட்டேன். அதனால இப்போ வந்து பாப்பா போடுவாங்க. பாப்பாவும் ஸ்கூல்ல வளையல் போட மாட்டாங்க, வெளியில எங்கேயும் போறோம்னா வளையல் போடுவாங்க. அப்புறம் இன்னும் அந்த கையில போடுற மாடல்லே பாருங்க, இது செம்மையா இருக்குல்ல. எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அழகா ஸ்டைலா மாட்டிக்கலாம். சுடிதார் இந்த மாதிரி எதுனா மாடல் ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லி கூட போட்டுக்கலாம். நான் இப்போ கூட போட்டிருக்கிற இந்த ட்ரெஸ்ஸு எந்த கிடையாது, என் பொண்ணோட இதுதான். இவ்வளோ மாடல் ட்ரெஸ்லாம் போட்டு நான் வெளியிலலாம் போக மாட்டேன். சரி, சும்மா இது ஒரு வீடியோக்காக மட்டும் போட்டிருக்கேன். இது பாப்பாவுடையது, இது என்னோடது கிடையாது. நான் வெளியில போனாலே சாரி ஒன்லி கட்டுவேன். சுடிதார் கூட எப்பவா தான் போடுவேன், ஃபுல்லாவே சாரி தான். அவ்வளோதாங்க. இவ்வளோதான் என்கிட்ட இருக்கிற கலெக்ஷன். இதுல தான் நான் வந்து நிறையா ஒன்று மாற்றி ஒன்று போட்டு ஷார்ட்ஸ்லாம் நான் எடுக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.